சரி, வணக்கம். வணக்கம். நாங்க TND surprise டெலிவரியிலேருந்து வாரோம். பிள்ளைங்க பேர் என்ன? ஆ, சாயினி. என்ன இன்றைக்கு பிள்ளை வந்து பூப்புனித நீராட்டு விழா என்ன? இன்றைக்கு பிள்ளை பூப்புனித நீராட்டு விழான்னு சொல்லி தாங்கள் உங்களோட இந்த சமயத்துல இல்லைன்னு சொல்லி உங்களை மிஸ் பண்றோம்னு சொல்லி தங்களால வர முடியலைன்னு சொல்லி கொஞ்சம் கிஃப்ட் எங்கள்கிட்ட கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. அதன் மூலமா தாங்க உங்களோட இருப்போம்னு சொல்லி என்ன சரியா? ஃபர்ஸ்ட் ஒரு சாக்லேட் பொக்கே ஒன்று பிள்ளைக்கு. ஓகே சரி, யாராவது யார் தந்திருப்பாண்டு ஏதாவது ஒரு கெஸ்டிங் இருக்கா? எங்க இருக்காங்க? ஆ, இல்லையே. வேற என்ன பேர் அவங்களுக்கு? இந்த கிஃப்டை பாருங்க, ஓபன் பண்ணி பாக்குறீங்களா? ஓபன் பண்ணி பாருங்க. ஓகே, ஒரு அழகான சாரி உண்டு. அதோட இந்த ஒரு கிஃப்ட்டும் கொடுங்க. ஓபன் பண்ணுங்க. ஓகே, எடுத்து அதை கையில போட்டு விடுங்க அம்மா. சரி, யார் தந்திருப்பா? வடிவா சொல்லுங்க, யார் ஷுவரா? யாரு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது? ஆ, இல்லையா? சரி, அம்மா அப்பாவுக்கு தெரியுமா யாருண்டு? கெஸிங் இருக்கா? ஆ, என்ன பேர் அவங்களுக்கு? சரி, இன்னொரு கிஃப்ட் ஒன்று, ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று இருக்கு, அதையும் பார்ப்போமா? சம்டைம்ஸ் இதுல இருக்குமோ தெரியல, பாப்போம். என்ன காட்டுங்க பாப்போம். இங்க திருப்பி காட்டுங்கடா. இங்கல இங்கல யாரு? யாரு?
யாரு ஃப்ரெண்ட்ஸ் மிஸ் பண்றீங்களா? ஃப்ரெண்ட்ஸை வரையில அவங்கன்னு சொல்லி நான் அப்போ சொன்னேன் தானே உங்களுக்கு, உங்களை இன்றைக்கு இந்த இடத்துல மிஸ் பண்றவங்க தான் உங்களுக்கு தந்திருப்பாங்கன்னு. ஆ, பிடிச்சிருக்கா? என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு? ஓகே, வேற? பிள்ளை அழகான பிள்ளை அழக்கூடாது என்ன, அழுது அந்த அழகெல்லாம் போக போகுது. ஆ சரி, ஓகே. வேற என்ன சொல்ல போறீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு? Thank you. Okay, அழக்கூடாது, எப்பவுமே ஹாப்பியா சந்தோஷமா. இதுக்கு பிறகு நீங்க உங்களோட லைஃப்ல வந்து அதாவது படிப்புலையும் சரி எல்லாத்துலேயும் சரி எப்பவுமே ஒரு நல்ல ஒரு இதுக்கு போகணும் சொல்லி நாங்கள் எங்களோட TND surprise சார்பாக விஷ் பண்றோம். சரியா? ஓகே.